ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் பெப்பர் சிக்கன் தான் செய்ய போகிறேன். பட்டை கிராம்பு போட்டு தாளிச்சிட்டு வெங்காயம் போட்டு வதக்கிட்டு அப்புறம் சிக்கன் போட்டு நல்லா வதக்குங்க. மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. அப்புறம் இஞ்சி பூண்டு அது கூடயும் பட்டை கிராம்பு போட்டு அரைச்சி போட்டு நல்லா சிம்மில் வச்சு வேக வச்சு மிளகு சீரகம் சோம்பு இதுதான் இதுக்கு மசாலா. வறுத்து அரைங்க, எண்ணெய்லாம் ஊற்ற வேண்டாம். வறுத்து அப்படியே அரைச்சி பொடி பண்ணி போட்டுற வேண்டியதான். புளிப்புக்கு கொஞ்சம் தயிர் ஊற்றுங்க. தயிர் ஊற்றினா சிக்கனும் கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும்.